Ammavin thendral Tamil சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கும். தீபாவளிக்கு ஸ்வீட் இல்லாமல் எப்படிங்க இன்றைக்கி பண்ண போகிறது ஸ்வீட் makkenpada, Arcot special makkenpada தான் நம்ம இன்றைக்கி பண்ண போகிறோம். அதுக்கு பார்த்தீங்கன்னா எந்த கப்பு வேணால் நீங்கள் எடுத்துக்கோங்க, அந்த கப்பில் அளந்து எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இனிப்பு இல்லாத கோவா இங்கே இருக்குது. இதில் ஒரு கப் எடுத்திருக்கேன். அதே ஒரு கப்பு மைதா மாவு, மூணு கப்பு, இதே கப்பில் மூணு கப்பு சர்க்கரை, அப்புறம் நட்ஸு, பூசணி விதை, முந்திரி, அதோடு வந்து உங்களுக்கு பாதாம், பிஸ்தா எல்லாம் சேர்த்து கொஞ்சம் ஒன்று ரெண்டாக இடித்து வச்சுருக்கேன். முழுசு முழுசாக போட வேண்டாம், நான் ஆட்டோரெல்லாம் போட்டு நல்லா ஒன்று ரெண்டாக இடித்து வச்சுருக்கேன். அப்புறம் வந்து பேக்கிங் சோடா கால் ஸ்பூனு, அப்புறம் ஏலக்காய், குங்குமப்பூ இருந்தால் எடுத்துக்கலாம். அப்புறம் நெய் தேவைப்படும். இப்போ ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து பாகு காய்ச்சிக்கலாம். வெறும் லைட்டாக பிசு பிசு பதம் வந்தால் போதும். எந்த கப்பில் அளந்தோமோ அந்த கப்லேயே நம்ம அளந்து எடுத்துக்கலாம். மூணு கப் சர்க்கரை, மூணு கப்புக்கு தண்ணி, அதே மூணு கப் அளவு தண்ணி வடிகட்டி எடுத்துக்கோங்க. நல்லா கரைஞ்சி ஒரு லைட்டாக திக்கு வரணும். இப்போது இதோட ஏலக்காய் தூள் சேர்த்துக்கிறேன். இப்போது இதோட சும்மா ஒரு ரெண்டு பிஞ்சு குங்குமம் போடுறேன். கையில் தொடும்போது லைட்டாக பிசு பிசுப்பு இருக்கணும். அந்த ஸ்டேஜில் நீங்கள் வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். பார்த்திங்கன்னா சர்க்கரை பாகு பிசு பிசுப்பு பதம் இல்லைன்னா ஒரு கம்பி பதம் திக்கானால் போதும், ரொம்ப திக்காகக்கூடாது. இப்போ நம்ம வந்து கரெக்டு ஸ்டேஜில் இருக்குது பாருங்கள். எடுத்து ஊற்றுனீங்கன்னா இந்த பிசு பிசுப்பும் தண்ணியும் இருக்குது. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா அந்த இனிப்பு இல்லாத கோவாவை வந்து நல்லா அந்த கட்டி இல்லாமல் நல்லா நசுக்கி கொடுத்துருங்க. இப்போ ஒரு ரவுண்ட் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்சோங்களா கால் ஸ்பூனும் ரொம்ப சேர்க்கக்கூடாது. அதோட கொஞ்சம் நல்லா இந்த ஆப்ப சோடா எல்லா இடத்துலையும் பரவுற மாதிரி நல்லா பெசரி கொடுத்துருங்க. நல்லா இந்த விரலால் பெசரி கொடுத்துருங்க.
இப்போது நம்ம எடுத்து வச்ச ஒரு கப்பு மாவையும் சேர்த்து நம்ம வேறு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு நல்லா பெசரி கொடுத்துடலாம். இப்போ இந்த மாவோட ரெண்டு ஸ்பூன் நெய் விட்டு நம்ம நல்லா பெசரி கொடுத்துடலாம். நல்லா ஜென்டிலாக பிசைஞ்சுக்கோங்க. சப்பாத்தி மாவை அந்த மாதிரி பிசையக்கூடாது. நல்லா ஜென்டிலாக கையில் ஒரு அஞ்சு விரலை வச்சு குலோப் ஜாமுனுக்கு எப்படி பிசைவோமோ அந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நான் உங்களுக்கு பிசைஞ்சிட்டு காமிக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா ஜென்டிலாக நம்ம இப்போ பிசைஞ்சு எடுத்தாச்சு. சர்க்கரை பாகும் உங்களுக்கு இங்கே ரெடி ஆகிருக்கு. இப்போது நம்ம சின்ன சின்ன பாலாக எடுத்து உருட்டி வச்சுக்குவோம். ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் பிச்சு எடுத்துட்டோன்னா ஒரே சைஸாக வரும். இல்லைன்னா ஸ்பூன் இருக்குது இல்லைங்களா, அந்த ஸ்பூனை வச்சு நீங்கள் பண்ணிக்கோங்க. நான் பண்ணி வச்சிட்டோன்னா எண்ணெயில் போடுறதுக்கு நல்லா ஈஸியாக இருக்கும். இங்கே ரஃப்பாக தான் பண்ணுறேன். இப்போது நல்லா ஃபஸ்ட்டு இது பாருங்கள், நல்லா வளைஞ்சு கொடுக்கும் உங்களுக்கு. இந்த பக்கம் விரிச்சலெல்லாம் இருந்ததுன்னா சரி பண்ணிக்கோங்க. அப்படியே நட்ஸு வச்சு அப்படியே நம்ம இந்த மோதகம் மூடுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி நல்லா மூடிடுங்க. மூடிட்டு நல்லா ரோல் பண்ணிடுங்க. நல்லா ரவுண்ட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி ரவுண்ட் பண்ணிக்கோங்க. ரவுண்ட் பண்ணிவிட்டு டஸ்ட்டு இது ஒரு தட்டையாக, எந்த வித வெடிப்பும் நமக்கு வரக்கூடாது. பண்ணி வச்சிட்டோன்னா நமக்கு போடுறதுக்கு வசதியாக இருக்கும். இதே மாதிரி நம்ம ரோல் பண்ணும்போது எல்லாம் வளைஞ்சு கொடுக்கணும் நமக்கு.
இதுலேயும் கொஞ்சம் நான் ஏலக்காய் சேர்த்துருக்கேன். நல்லா இந்த குவிச்சிருங்க. குவிச்சிட்டு நல்லா ரோல் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி ரோல் பண்ணிவிட்டு அப்படியே ஜஸ்ட்டு தட்டி கொடுத்துருங்க. அவ்வளோதான். வெடிப்பு ஏதாவது இருந்ததுன்னா அதையும் சரி பண்ணிக்கோங்க. இதே மாதிரி எல்லாத்தையும் நம்ம பண்ணி வச்சுருவோம். இன்னொன்று லாஸ்ட்டாக உங்களுக்கு ஒன்று காமிச்சிட்டு அதுக்கப்புறம் நான் பண்ணுறேன். நான் இன்னும் எண்ணெயை காய வைக்கல, ரொம்ப நெருப்பு இருக்கக்கூடாது. இப்போ எல்லாத்தையும் பண்ணிவிட்டு உங்களுக்கு காமி கரெக்டி பண்ணி வச்சுட்டேன் மாவு. இப்போ எண்ணெய் காயுது. ரொம்ப காயக்கூடாதுன்னா லைட்டாக உங்களுக்கு வந்து சூடு ஏறணுன்னா நம்ம இதை சேர்த்துடலாம். பாருங்கள், நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த சூடு போதும் உங்களுக்கு. ரொம்ப ஆவி பறக்கலாம் இருக்கக்கூடாது. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுருங்க. நல்லா போடும்போதே கொஞ்சம் விலகி இருந்தது அப்படியே மாவு வீசல் இருந்ததுன்னா அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு போடுங்க. ஒன்று மேலே ஒன்று போடாமல் சுற்றி போடுங்க. எவ்வளோக்கு எவ்வளோ ஸ்விங் பண்ண முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ ஸ்விங் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம ஒன்றுமே டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம். நீங்கள் ரெண்டு பேட்சாக எடுக்கிறதுனாலும் எடுத்துக்கலாம். அப்படியே லைட்டாக மூமெண்ட் பண்ணி கொடுங்க.
நல்லா அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். திருப்ப முடிகிறத மட்டும் திருப்பி போடுங்க. நல்லா எல்லாருமே ஒன்று சேர்ந்து வரணும். வெந்ததுன்னா ஆட்டோமேட்டிக்காக அது திரும்பிடும். இப்போ பாருங்கள், மெதுவாக வெந்தது எல்லாத்தையுமே நான் திருப்பி போடுறேன். இதில் கொஞ்சமாக போட்டுட்டு இருந்திருக்கணும், நான் ஃபுல்லாக போட்டுட்டேன். இப்படி மெதுவாக ஒவ்வொன்றா நீங்கள் திருப்பி கொடுங்க. மேலே மேலே எண்ணெயை தூக்கி விடுங்க. வெந்ததுன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து திருப்ப வரும். என்ன மாதிரி ஃபுல்லாக போட்டுறாதீங்க, எனக்கு திருப்பது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஒரே மட்டும் வேலை முடியும்னு நம்ம செஞ்சோன்னா சில நேரம் இந்த மாதிரி தான் சொதப்பும். இது வேகட்டும் பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா வெந்தது எல்லாத்தையுமே நான் ஒவ்வொன்றா பார்த்து மெதுவாக எடுத்துடுறேன். இப்போ நம்ம எல்லாத்தையுமே எடுத்துடலாம். இப்போ எல்லாத்தையுமே நம்ம சுட்டு முடிச்சாச்சு. இப்போது இங்கே வந்து பவுலில் சர்க்கரை பாகு ரெண்டாக பிரித்து வச்சுருக்கேன். நாம் மிச்சத்தையும் சேர்த்துடலாம். இப்போது மேலே மிச்சம் இருக்கிற பாகையும் நம்ம ஊற்றிடுவோம். இப்போ பார்த்திங்கன்னா மக்கன்பேடா ரெடி ஆகிடுச்சு. இப்போது ஒரு இருபது நிமிஷம் ஊறுனா போதும். மேலே மிச்சம் இருக்க நட்ஸையும் தூவி விட்டுடலாம். அவ்வளோதான், சூப்பராக மக்கன்பேடா ரெடி ஆகிடுது. கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், காமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். பேடா செய்கிறது ரொம்ப சுலபங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.